என்னை வெற்றி பெற செய்தால் காவிரி நதிநீர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண்பேன் என்று தஞ்சை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் கோவிந்தராஜன் கூறினார். தஞ்சாவூர் பாராளுமன்ற தொகுதி சுயேட்சை வேட்பாளர் கோவிந்தராஜன் தஞ்சை மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட கலெக்டருமான தீபக் ஜேக்கப்பிடம் தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். அப்போது வேட்பாளர் கோவிந்தராஜன் நிருபர்களுக்கு அளித்த பேட்டியளித்தார்.
பொறியாளராக பணியாற்றி வருகிறேன். நான் என்னுடைய பணியை வந்து இந்த மாதத்திற்குள் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் சர்வீஸ் கொடுத்து விட்டேன். பொதுமக்களுக்கு ஏற்கனவே முப்பத்தி ஆறு வருடமாக அடிப்படை வசதியான மிகவும் குடிதண்ணீர், சாலை வசதி, சுகாதாரம், தெருவிளக்குகள் மற்றும் கழிவுநீர் வடிகால்கள், இதை நான் முப்பத்தாறு வருடமாக பொதுமக்களுக்கு என்னை மனதார செவனை செய்து வருகிறேன். என் என் வாழ்நாள் முழுவதும் பொதுமக்களுக்காக இதுதான் பேசிக் கம்யூனிட்டிஸ், இதை நான் செய்து கொண்டு இருக்கிறதுக்காக என் வாழ்நாள் முழுவதும் இதற்காகத்தான் பாரத மக்கள் உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் இது கிடைப்பதற்காக நான் பாடுபடுவேன் என்பதை, அதற்காகத்தான் இந்த மக்களவைத் தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடுவேன் என்பதை உறுதியளிக்கிறேன். என்னுடைய தொலைபேசி எண் nine double four three double six two zero one seven. எப்பொழுது வேணாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாட்களும் முந்நூற்றி அறுபத்தி ஆறு ஐந்து நாட்களும் என்னுடைய கைபேசி எண் எப்பொழுதும் ஒலித்து கொண்டே இருக்கலாம். எப்பொழுதும் தொடர்பு கொள்ளலாம், யார் வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். நான் வேறு பணியில் இருந்தால் தயவு செய்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணவும் என்று மக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் போதெல்லாம் வந்து நிறைய ந- நலத்திட்டமெல்லாம் வந்து செஞ்சீங்க பாதிப்படைஞ்சவங்களுக்கு.
ஆமாங்க ஐயா,
அஹ் அப்புறம் வந்து இந்த சுவர் விளம்பரங்கள் வந்து அரசு கவர்மெண்ட்டில் பண்ணக்கூடாது அப்படின்லாம் நீங்கள் தேசிய சின்னம்லாம் வரைஞ்சீங்க, அது தொடர்பாக சொல்லுங்கள்.
ஆமாங்க ஐயா, தேசிய சோடி. ஆமாங்க ஐயா, நம்ம ஏற்கனவே நான் வந்து சென்னையில் பாதிக்கப்பட்ட இப்போ ரீசெண்டான மழை மழையில் வந்து அதற்காக நான் நானும் என் மனைவி, என் குடும்பம், என் நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து ரூபாய் ஐந்து லட்சம் ரூபாய் வரை நம்ம நம்ம பிடிஎஸ் புண்ணியமூர்த்தி ட்ரிபிள் சேர் அமர்ந்து இருந்து சேர்ந்து நாங்கள் நன்றாக கிட்டத்தட்ட ஒரு ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்புள்ள பொருள் உதவி செஞ்சிருக்கோம். நிறையா என் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கிறேன். மேலும் நான் கடந்த பத்து பதினைந்து வருடங்களாக அரசாங்க சுவர்களில் மேலும் சினிமா போஸ்டர்கள், ஆபாச விளம்பரங்கள், மேலும் அரசு விள அரசு விளம்பரங்கள் அந்நில தனியார் விளம்பரங்கள் செய்யக்கூடாது என்று உறுதி உறுதி கொண்டு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருடங்களாக கோவில்பட்டி, முசிறி, சிவகாசி போன்ற நகரங்களில் அங்கே அரசாங்க உத்தியோகத்தில் அங்கே உள்ள மோட்டார்களை தண்ணீர் பிடிக்கும் தண்ணீர்களில் பைப்புகளில் மோட்டார் வைத்து பிடிப்பதற்கு அதில் பறிமுதல் கொண்டு அது அதில் வந்து ப பணத்தை வந்து அரசாங்க சுவர்களில் அனைத்து அரசாங்க சுவர்களில் ஏற்கனவே இயற்கை மத எந்த வகையான மக்கள் மக்களுடைய துன்ப மனம் நோகாமல் இந்த படம் படங்கள் இயற்கை சின்னங்கள் நம்ம கல் தேசிய பழைய வண்ணங்கள் வரைந்துள்ளேன். மேலும் தற்பொழுது குந்தனாச்சாரி காலேஜ் காம்பவுண்ட் வால் மற்ற இதர அரசாங்க சுவர்களில் தேசிய கொடி, நமது பாரத நாட்டின் தேசிய கொடியை என்னுடைய சொந்த செலவினை கொண்டு நண்பர்கள் உதவி கொண்டு வரைந்து கொண்டு வருகிறேன். இது இந்திய நாடும் இந்த பாரத நாடு முழுவதும் எங்கெங்கே அரசாங்க சுவர் உள்ளதோ அனைத்து சுவர்களும் வருவதற்கு ஏற்பாடு செய்துள்ளேன். ஏனென்றால் நம் தேசிய கொடியை யார் ஒருவரும் மறைத்து கூட நிற்கக்கூடாது. அதன் மேலே எந்த வகையான ஒரு போஸ்டரோ எதுவும் ஒட்டக்கூடாது. அரசியலமைப்பு சட்டமே உள்ளது. விரும்ப தயவுசெய்து யாருமே செய்ய மாட்டார்கள். நம்ம மக்கள் அனைவரும் தேசிய கொடியை நேசிப்பவர்கள், பாரத நாட்டை நேசிப்பவர்கள் அனைவரும். அதனால் ஒரு புது ஒரு எழுச்சியாக இதை பண்பு இதை எடுத்துள்ளேன். வெற்றிமாக முடிப்பேன். ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகளையும் வெற்றி பெறுவதற்கு எல்லாருடைய எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள்.